அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நியூ ப்ரமோ. ரவுடியை கையும் களமா பிடிச்சிட்டு இங்கே பாருடா, ஒழுங்கு மரியாதையாக உண்மையை சொல்லுன்றாங்க. யார் சொல்லி இதெல்லாம் பண்ண அப்படின்னு கேட்கவுமே நான் யார் சொல்லியும் பண்ணல, நானாக தான் இதை பண்ணன்றாங்க. இங்கே பார், நீ பொய் சொல்கிறேன்னு பச்சையாக தெரியுது சரியா, இப்படியெல்லாம் என்கிட்ட மறைச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஒழுங்கு மரியாதையாக சொல்லிடு அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அடித்தாலும் சரி உதைச்சாலுமே சரி இதுதான் உண்மை அப்படின்றாங்க. அப்போ உன் வாயிலிருந்து உண்மைகள் வராதான்றாங்க. இல்லை என் வாயிலிருந்து உண்மையை வராதுன்னொன்னே அடிக்கிற அடி இல்லை நான் சொல்லிடுறேன் அப்படின்றாங்க. சொல்லிடா ரஸ்கல், யார் சொல்லி இதை பண்ணுன்றாங்க. முரளிகிருஷ்ணன்றவர் தான் இது எல்லாமே பண்ண சொன்னாரு அப்படின்றாங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, உண்மையை தான் சொல்றியா? ஆமாம், ஆதாரத்தோட நான் கூட்டிகிட்டு போனேன், எங்கே போனாலும் சொல்லுவேன்ல, கண்டிப்பாக சொல்லுவேன். முரளிகிருஷ்ணா தான் இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம், அவர் தான் இது எல்லாமே பண்ண சொன்னாரு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல என்ன நடக்க போகுது? வீட்டில் போயிட்டு இது சாட்சியாக கேட்டால் அவங்க மாற்றி சொல்ல போகிறாங்களா, இல்லை உண்மையை சொல்லி முரளிகிருஷ்ணா தான் இதுக்கு காரணம்னு தெரிஞ்சால் அதை அஞ்சலி நம்புவாங்களா இல்லையான்ட்டு அடுத்த வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.